Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து வெஜ் பிரியாணி தாங்க செஞ்சுட்டு பேக் பண்ணியிருக்கிறோம். எங்கே போகிறதுக்காக நம்ம பேக் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலையோட அழகு நேச்சுரலாக ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈரோட்டிலேருந்து திருச்செங்கோட்டுக்கு ஒரு ஆளுக்கு இருபது ரூபா தாங்க டிக்கெட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு லாஸ்ட்டாக போனீங்க அப்படின்னா அங்கே வந்து நமக்கு மலை ஏறுறதுக்கான மினி பஸ் வந்து இருக்குங்க. மினி பஸ்னால் சொல்ல முடியாது, நல்லா பெரிய பஸ்ஸாகவே இருக்குது இப்போது. அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு பத்து ரூபா தாங்க. அதாவது ஈரோட்டிலேருந்து திருச்செங்கோட்டுக்கு ஒரு ஆளுக்கு இருபது ரூபாயும், திருச்செங்கோட்டிலேருந்து மலை ஏறுறதுக்கு பத்து ரூபா, மொத்தமாக ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா தாங்க ஆகுது. இது வந்து நம்ம கார்லேயும் போகலாம், வேறு வண்டிலேயும் போகலாம். மற்றபடி ஆட்டோ, லாரி இந்த மாதிரிலாம் அலௌடு கிடையாது. விசேஷ நாளில் வந்து அலௌடு இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை பிரச்சனையாகவே இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நல்லதே நடக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து திருச்செங்கோட்டில் செங்கோட்டு வேலவன் சொல்லிட்டு முருகரோட ஆலயம். ஃபஸ்ட் நம்ம போனதுமே வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிறது முருகனோட சன்னதி தான். அது தரிசனம் பண்ணிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா தான் வந்து மேற்கு பார்த்த மாதிரி நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் கொடுக்குறாங்க. அர்த்தநாரீஸ்வரம் வந்து எப்போவுமே லிங்கம், அதாவது சிவபெருமான் எப்போவுமே லிங்கம் வடிவில் தான் இருப்பாங்க எல்லா இடத்துலையும். இங்கே வந்து நமக்கு ஆறடி உருவத்தில் இருக்கிற மாதிரி உருவமாக காட்சியளிக்கிறாங்க. அதாவது சிவனும் பார்வதியும் சேர்ந்த உருவம் தான். அதாவது வெள்ளை நவபாஷாணத்தால் செஞ்சது தான் வந்து இந்த சிவபெருமான். இங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் சரியாகுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வீடு புதுசாக கட்டியிருக்கிறோம். அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பேன் கார்டு, எங்கள் அப்பாவோட பேன் கார்டு, அம்மாவோட பேன் கார்டெல்லாம் மிஸ் ஆகிடுச்சுங்க. ஆனால் எங்கள் ஹஸ்பண்டோடது, தங்கச்சியோடது இவங்களதெல்லாம் இருக்குது, எங்களுது மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. தேடணும் கிடைக்கல. திருச்செங்கோடு மலை ஏறிட்டு என் தங்கச்சி முன்னாடியே வந்து வண்டியில் போயிட்டாங்க. அவங்க போய் வேறு ஏதோ தேடிட்டு இருக்கும்போது அது கண்ணுக்கு பட்டிருக்குங்க. பார்த்திங்களா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்ததுமே நமக்கு ஒரு நல்லது நடக்குது.
அதுக்கப்புறமா வந்து என் தங்கச்சியோட பொண்ணு ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தாங்க. என்னன்னே தெரியல, எதுக்கு இப்படி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஜாதகம் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாப்பாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவள் வந்து கொஞ்சம் அடவாத குணம் பிடிவாத குணமாக இருக்கிறதுனால அழுதுகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இப்போ அங்கே ஜாதகம் பார்த்ததுல ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு நல்லதாக த பட்டுச்சுங்க. அந்த மாதிரி ஒரு நல்லது நடந்திருக்குது. திருச்செங்கோடு போயிட்டு அந்த அன்னைக்கே இதெல்லாம் நடந்தது. ஆதார் கார்டு பேன் கார்டு தொலைஞ்சதெல்லாம் கிடச்சிது. இந்த மாதிரி பாப்பாக்குங்க ரெண்டு பாப்பாங்களுக்கும் ஜாதகம் பார்க்காமையே இருந்தது பிறந்ததுலேருந்தே. பெரிய பாப்பாவுக்கு கூட பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சின்ன பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் இதுதான் பார்த்தது. பார்த்துட்டு வந்தோம். திருச்செங்கோடு போனதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்ததுங்க. நல்லதே நடக்கும். அதே மாதிரி நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, மனசு ரொம்ப சங்கடத்தில் இருந்தீங்க, கடன் தொல்லையில் இருக்கிறீங்க, ரொம்பவே பிரச்சனையில் இருக்கிறீங்க, நிம்மதியே இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற கவலைகள், பயமும் பயமோ கடனோ எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க. இப்படியே நம்ம வந்து மலை ஏறிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க. இங்கே கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னா அறுபது அடி நீளத்தில் வந்து நமக்கு நாகம் நாக நாகரோட இது இருக்கும். அதை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அதாவது படி வழியாக வரும்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது படி வழியாக வரும்போது அது முடியல, நம்ம பஸ்ஸில் மேலே வந்துட்டேன், வாகனத்தில் வந்துட்டோம் அப்படின்னா இங்கேயும் நமக்கு நாகர் இருக்காங்க, அவங்கள வழிபட்டுக்கலாம். அதாவது எப்படி சொல்கிறது, ராகு கேது நாகதோஷம் இருக்கிறவங்க இங்கே வழிபட்டுக்கலாம், ரொம்பவே நல்லது, சிறப்பு. பாருங்கள், கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. நல்லாவே க்ரௌடாகவே இருந்துச்சுங்க சண்டே போயிருந்தப்போ. பாருங்கள், அர்த்தநாரீஸ்வரர் ஃபைனலாக நாங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டோம். நீங்களும் வணங்கிக்கோங்க. இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும். நாங்கள் வந்து அந்த அறுபது அடி பாம்பு இருக்குதுன்னு சொன்னாங்களா, அதுக்கு வந்து இந்த இந்த பூவை வச்சு வணங்கிட்டு வந்தோம். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதப்ப பொன் குழந்தை வேணும் அப்படின்னா இந்த சிகப்பு கலர் மந்தாரை பூவும், ஆண் குழந்தை வேணும்னா வெள்ளை கலர் மந்தாரை பூவும் வச்சு கும்பிட சொன்னாங்க. நாங்கள் சிகப்பு வச்சுட்டு வந்தோம், எங்களுக்கு பொன் குழந்தை கிடச்சிருக்கு.